வணக்கம் நண்பர்களே, இது ஆன்மீகமும் ஜோதிடமும். இன்றைய பதிவிலே என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இந்த விசுவாவசு ஆண்டு பொதுவான ராசி பலன் சில ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம மேலோட்டமாக பார்க்கலாம். இந்த விசுவாவசு என்பது 60 தமிழ் ஆண்டுகளிலே 39வது ஆண்டு. அதாவது சூரியன் சித்திரை 1ஆம் தேதி மேஷத்திற்கு வரும் நாளைதான், மேஷத்திலே சஞ்சாரம் செய்யும் நாளைதான் நாம் தமிழ் வருடப்பிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சிலர் தமிழ் வருடப்பிறப்பு இது இல்லை, தை ஒன்றுதான் என்று வாதிடுபவர்களும் உண்டு. எது எப்படியோ தொன்று தொட்டு நம் ஜோதிட பாரம்பரியப்படி சித்திரை ஒன்றை தான் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடி வருகிறோம். இந்த விசுவாவசு ஆண்டு எப்படி இருக்கும்? இந்த ஒவ்வொரு வருஷமும் ராசி பலனெல்லாம் பார்க்கணுமா, அது நிஜமா அப்படின்னு எல்லாம் கேட்டால், இருட்டிலே தத்தளித்து கொண்டிருக்கும் ஒருவனுக்கு தொலை தூரத்திலே ஒரு சிறு புள்ளியாக வெளிச்சம் தெரிகிறது என்று வைத்துக்கொள்வோம். அந்த வெளிச்சம் அவனுக்குள்ளே ஒரு நம்பிக்கையை உருவாக்கும். அந்த வெளிச்சத்தை நோக்கி பயணம் செய்தால் இருளை விட்டு வெளியில் வர முடியும், இந்த இருளும் அகன்று போகும் என்ற ஒரு நம்பிக்கையை, ஒரு உத்வேகத்தை அந்த சிறு வெளிச்சம் கொடுக்கும். இந்த புத்தாண்டாவது நமக்கு நல்லா இருக்குமா? அதனால தான் ஒவ்வொரு குரு பெயர்ச்சியின் போதும் சனி பெயர்ச்சியின் போதும் நாம் ஆர்வமாக ராசி பலன்கள், ஜோதிட பலன்களை எல்லாம் பார்ப்பது அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான். இந்த விசுவாவசு ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம கொஞ்சம் அப்படி மேலோட்டமாக பார்த்தோம் என்றால், இதில் இன்னொரு விஷயத்தை நம்ம முன்கூட்டியே சொல்லணும். ஜோதிடத்திலே சனியும் குருவும் ஒரு வைஸ் வெர்சா, ஆப்போசிட் தான். சனியால் நல்ல பலன் கிடைக்கும் எனில் அப்போ குரு நல்ல இடத்தில் சஞ்சாரமாகி இருக்க மாட்டார். குரு 5, 7, 9 இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது சனி நல்ல ஸ்தானத்திலே இருக்காது. இரண்டும் ஒன்றோடொன்று தொடர்பின்றி எதிரெதிர் துருவங்களாகத்தான் இருக்கும். இதன் அடிப்படையில் தான் நம்மால் பலனை கூட கணித்து கூற முடியும். இந்த அடிப்படையிலே பார்த்தோம் என்றால் இந்த விசுவாவசு ஆண்டிலே மற்ற ராசியினரை விட ரிஷபம், கடகம், துலாம், மகரம், தனுசு, கும்பம் இந்த 6 ராசியினருக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இப்படி சொல்லலாம். மேஷத்திற்கு இது மூன்றாம் இடத்து குரு. மேஷ ராசிக்கு மூன்றாம் இடத்து குருவாக வரும்போது மூன்றாம் இடத்து குரு முடகுரு என்று சொல்வார்கள். காரியங்களை முடக்கி போடும். 10 ரூபாயில முடிய வேண்டிய விஷயம் 100 ரூபாயில 1000 ரூபாயில தான் முடியும். ஒரே நாளையில முடிய வேண்டிய ஒரு செயல் ஒரு மாசம் ஒரு வருஷம்னு இழுக்கும். இந்த மாதிரி சில முடக்கங்களை ஏற்படுத்தும் மூன்றாம் இடத்து குரு. அதே சமயம் அவர்களுக்கு சனியும் 12ஆம் இடத்து விரயாதிபதி சனியாக இருப்பதனால் மேஷ ராசிக்கு கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ ரிஷப ராசிக்கு பார்த்தோம்னா டாப்பா இருக்கும். ஏனென்றால் ரிஷபத்தை விட்டு சனி மிதுனத்திற்கு செல்லும் போது இரண்டாம் இடத்து குருவாகும். இரண்டாம் இடம் என்பது லாபஸ்தானம், குடும்பஸ்தானம். ஜோதிடத்திலே இரண்டாம் இடம் சிறந்ததொரு ஸ்தானமாக கணிக்கப்படுகிறது. அப்போ இவர்களுக்கு இரண்டாம் இடத்து குரு லாபாதிபதி குருவாகவும் 11ஆம் இடத்திலே சனியும் இருப்பதனால் ரிஷப ராசியினருக்கு இந்த விசுவாவசு ஆண்டு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய, நினைவில் நிற்கக்கூடிய நல்ல இனிய பல மாற்றங்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். மிதுன ராசிக்கு ஜென்ம குரு. எந்த ஒரு கிரகமுமே நிற்கும் இடத்திற்கு பெரியத பலனை கொடுக்காது. பார்க்கும் பார்வைக்கு பலன் உண்டு. நிற்கும் இடத்தை விட பார்க்கும் பார்வைக்குத்தான் பலன் உண்டு. ஜென்ம குருவாக மிதுன ராசிக்கு இருக்கும். அதே சமயம் 10ஆம் இடத்து சனியாக இருக்கும். 10ஆம் இடத்து சனி என்பது உத்தியோகஸ்தானத்திலே பல மாற்றங்களை ஏற்படுத்தும். ஒரு இடத்துல நிலைச்சி வேலை பார்க்க முடியாது. கட்டாயமான எதிர்பாராத டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். எதிர்பாராத இடங்களுக்கு கம்பல்சரியாக நீங்கள் மூவ் ஆக வேண்டியிருக்கும். பிரயாணங்கள், அலைச்சல்களை எல்லாம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால மிதுனத்திற்கும் கொஞ்சம் பரவாயில்லைன்னு சொல்லலாம். கடகத்திற்கு சிறப்பாக இருக்கும். கடகத்திற்கு என்னதான் 12ஆம் இடம் விரயஸ்தானத்திலே குரு இருந்தாலும் கூட 9ஆம் இடத்து சனியாக இருப்பதனால் கடகத்திற்கு தான் எதிர்பாராத பல திருப்பங்கள் ஏற்படும். இழுபறியில் இருந்த பல விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், ஒரு முடிவு வரும். அது விரும்பத்தகுந்த முடிவாக இருக்கும். அடைக்க முடியாத கடன்களை அடைக்க முடியும். வராத கடன்கள் வந்து சேரும். தீர்வு இல்லாமல் இழுபறியாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்து சேரும். துணிச்சலான பல முடிவுகளை நீங்கள் எடுக்க போறீங்க. நானா இந்த முடிவு எடுத்தேன்னு நீங்களே ஷாக் ஆகிற அளவுக்கான சில முடிவுகளை எல்லாம் கடக ராசியினர் எடுக்க போகிறார்கள். சிம்மத்திற்கு இது 8ஆம் இடத்து சனி, அஷ்டமத்து சனி. அகப்பட்டு கொண்டவனுக்கு அஷ்டமத்திலே சனி, ஓடிப்போனவனுக்கு 9இலே குரு. சளி தொல்லைகள் வரலாம். மார்பு சம்பந்தப்பட்ட, இதயம் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வரலாம். சுவாச கோளாறுகள் வரலாம். குடும்பத்திற்குள்ளே சலசலப்பு, போட்டி, பொறாமைகள் வரலாம். ஆனாலும் கூட 11ஆம் இடத்திலே குரு பகவான் வந்து அமைவதனால் சிம்மத்திற்கு எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நேரம் வரும். அறிவு ஆற்றலின் மூலமாக, சமயோஜித புத்தியின் மூலமாக பல இக்கட்டான சூழ்நிலைகளை தந்திரமாக, ராஜதந்திரமாக தவிர்த்து விடுவீர்கள். அச்சம் கொள்ள தேவையில்லை. கன்னி ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியும் சரி சனி பெயர்ச்சியும் சரி பரவாயில்லைன்னு சொல்லலாம். கன்னிக்கு 10ஆம் இடத்திலே குரு வந்து அமர்வதனால் 10ஆம் இடம் பதவிக்கு இடர் என்று சொல்வார்கள். அதாவது எதிர்பார்த்த வேலை கிடைக்காது. சில பேர் வேலையிலேருந்து டெர்மினேட் ஆகக்கூடிய சூழ்நிலை வரலாம். ப்ரைவேட் ஜாபில் இருக்கிறவங்களெல்லாம் வேலை கொஞ்சம் மாறக்கூடிய சூழ்நிலை, வேலைக்காக அலைய வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வந்தாலும் கூட இதுவும் கடந்து போகும்னு இதையும் தாண்டி செல்லக்கூடிய ஒரு வலிமையும் சம்பந்தமே இல்லாத மனிதர்களால் உங்களுக்கு நன்மையும் கண்டிப்பாக வந்து சேரும். அச்சம் கொள்ள தேவையில்லை. துலாம் ராசிக்கு 9ஆம் இடத்து குரு. துலாம் 9ஆம் இடத்து குரு நல்லதொரு குரு. குருவுக்கு 2, 5, 7, 9ஆம் இடம் நல்ல ஸ்தானமாக கணக்கில் எடுத்து கொள்ளப்படுகிறது. அந்த வகையிலே துலாத்திற்கு இது ஒரு நல்ல நேரம். செய்யும் தொழிலிலே ஏற்றம் இருக்கும். பார்க்கும் வேலையிலே ப்ரமோஷன் கிடைக்கும். நல்ல ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். துணிச்சலான பல முடிவுகளை எடுக்க இருக்கிறீர்கள். சுற்றி உள்ளவர்கள் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்துட்டே இருப்பாங்க. நெருங்கிய உறவுகளால் நண்பர்களால் நல்ல பலன்களை அடையக்கூடிய நேரத்திற்கு துலாம் ராசியினர் வருவார்கள். அவர்களுக்கு 6ஆம் இடத்து சனி கொஞ்சம் பகையை உண்டு பண்ணும். அதனால் வார்த்தைகளில் கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. விருச்சிக ராசிக்கு 8ஆம் இடத்திலே குரு, 5ஆம் இடத்திலே சனி. 8ஆம் இடத்து குரு ஒரு பெரிய நல்ல ஸ்தானம் இல்லை. மறைவிட ஸ்தானத்திலே குரு வந்து அமரும்போது 6, 8, 12ஆம் இடத்திலே குரு அமரும்போது பெரிய பலனை எதிர்பார்க்க முடியாது என்றாலும் கூட 5ஆம் இடத்து சனி வாழ்க்கையிலே மாற்றங்களையும் சிறு சிறு ஏற்றங்களையும் கொடுக்கும். லிபரலாக போகும். அப்படியே டாப் மோஸ்டில் ஆஹா ஓஹோன்னு வந்துருவோன்னு இல்லைன்னா கூட அதல பாதாளத்திற்கு போக மாட்டோம் என்பதில் நீங்கள் உறுதியாக தெளிவாக இருக்கலாம். தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்திலே குரு, 4ஆம் இடத்திலே சனி. 7ஆம் இடம் குருவுக்கு நல்ல ஸ்தானம். தன் வீட்டை பார்க்கும் எந்த கிரகமும் நல்லதையே செய்யும். குரு பகவான் 7ஆம் பார்வையாக தன் வீட்டையே பார்க்கிறார். 7க்கு 7ஆம் இடத்திலே வீற்று இருக்கிறார். திருமண தடைகள் நீங்கும். கணவன் மனைவி பிரிந்து இருப்பவர்கள் கூட அந்யோன்யமாக மீண்டும் இணையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வரவுக்கும் செலவுக்கும் ஈக்குவலாக போயிட்டு இருக்கும். கவலை கொள்ள தேவையில்லை. தனுசு ராசிக்கு ஒரு 70% இந்த விசுவாவசு ஆண்டு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லலாம். மகர ராசிக்கு 6ஆம் இடத்திலே குரு. 6ஆம் இடம் என்பது விரயஸ்தானம், விரோதஸ்தானம். சிறு சிறு விரயங்கள் விரோதங்கள் வந்தாலும் கூட ஏழரை முற்றிலுமாக நீங்கி இருக்கிறது என்பதே ஒரு நிம்மதி, ஒரு திருப்தி. துணிச்சலான முடிவுகளை எடுக்க வேண்டிய நேரம். வாழ்க்கை சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக, படிப்பு சம்பந்தமாக துணிச்சலான முடிவுகளை எடுக்க வேண்டும். இந்த கிணறு எவ்வளோ ஆழம்னு நம்ம மேட்டில் நின்று கொண்டு யோசித்து கொண்டிருந்தால் கிணற்றின் ஆழத்தை கணக்கிட முடியாது. குதிச்சு பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ ஆழம் இருக்கும்னு. அதனால் துணிச்சலாக குதித்து பாருங்கள், ஆழத்தை கண்டுபிடிப்பீர்கள். வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் பெறுவீர்கள்.
அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு இன்னும் ஏழரை முற்றிலுமாக நீங்கவில்லை. எனினும் 5ஆம் இடத்து குருவாக இந்த விசுவாவசு ஆண்டிலே அவர்களுக்கு பலன் இருக்கிறது. 5ஆம் இடம் குருவுக்கு நல்லதொரு ஸ்தானம், பூர்வீக ஸ்தானம், புத்திரஸ்தானம், அம்மான் ஸ்தானம், தாய்மாமன் வழிஸ்தானம். சொத்திலே இருந்த பிரச்சனைகள், சிறு சிறு சங்கடங்கள் உங்களுக்கு நீங்கும். விடை தெரியாத பல கேள்விகளுக்கு உங்களுக்கு விடை கிடைக்கும். சிறுக சிறுக செலவு வந்துட்டு இருந்தா கூட அந்த செலவை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வரவும் வந்து கொண்டிருக்கும். பிள்ளைகளால் சிறு சிறு சங்கடங்கள் வரும். தாய் வழி உறவுகளால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி இந்த குரு பெயர்ச்சி பலனும் சரி, சனியும் சரி, கும்பராசியினருக்கு ஒரு 60% நல்லா இருக்கும்னு நம்ம சொல்லலாம். அடுத்து மீன ராசிக்கு ஜென்ம குரு, அதாவது சனி, ஜென்ம சனி, உடன் சனி. மீனத்திலே தான் இப்பொழுது சனி பகவான் சஞ்சாரமாகி இருக்கிறார். அவர்களுக்கு இது 4ஆம் இடத்து குரு. 4ஆம் இடத்து குரு தாய் உடல் நிலையில் சிறு தொய்வை ஏற்படுத்தும். மண்மனை வாகனத்திலே சிறு சங்கடங்களை ஏற்படுத்தும். மீனராசிக்கு ஒரு 50% நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லலாம். தலைமறைவாகி இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். மண்மனை வாகனங்களை விற்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். மனைவி மக்களை பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். இதிலெல்லாம் சிறு சிறு மாற்றங்கள் உருவாகி உங்களுக்கு ஒரு மன தைரியத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மீனராசிக்கு ஒரு 50% இந்த விசுவாவசு ஆண்டு நல்லா இருக்கும்னு நம்ம சொல்லலாம். ஆன் the whole overall சொல்லணும்னா ரிஷபம், கடகம், துலாம், மகர ராசியினருக்கு சிறப்பாக இருக்கும். தனுசு, கும்ப ராசியினருக்கு ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். அப்போ மற்ற ராசியெல்லாம் நல்லா இருக்காதான்னு கேட்டால் மற்ற ராசிக்கும் நல்லா தான் இருக்கும். அதாவது சில ராசி ஓஹோன்னு இருக்கும், சில ராசி பரவாயில்லாமல் இருக்கும், சில ராசி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். விதியை மதியால் வெல்லலாம் என்று முன்னோர்கள் சொல்வார்கள் அல்லவா? அந்த அடிப்படையிலே இந்த ஜோதிடத்தை நாம் பார்க்க வேண்டும். பயமுறுத்துறதுக்காக நமக்கு ஜோதிடத்தில் பலன் சொல்வதல்ல. கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். சில பேருக்கு ஜமீன் கையெழுத்து போடாமல் இருக்கிறது நல்லது. சிலரை நம்பி சிலரிடம் பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. சில பிரச்சனைகளில் இருந்து விலகி இருப்பது நல்லது. இதெல்லாம் ஜோதிடத்திலே நமக்கு ஜோதிடர்கள் அறிவுறுத்தும் போது அதை நாம் பின்பற்றினால் கூட போதுமானதாக இருக்கும். நடக்கும் எதையுமே நம்மால் மாற்றிவிட முடியாது என்றாலும் கூட அதிலிருந்து விலகி இருந்தால் ஏற்படும் சேதாரத்திலே பாதி அளவாவது குறையும். அந்த நம்பிக்கையோடு இருந்தால் இந்த நாள் மட்டுமல்ல, எல்லா நாளும் நல்ல நாள்தான். மீண்டும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க இப்போவே பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு பதிவிலே சந்திக்கலாம்.